பெற்றோருக்கு கடன் இருக்கிறது. பெற்றோருக்கு கடன் இருந்தால் இந்த கடனை அடைப்பது பிள்ளைகளின் மீது ஃபர்லா வாஜிபா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. பெற்றோருக்கு இருக்கிற கடனை அடைப்பது பிள்ளைகளுக்கு கடமையா? கடமை என்று சொன்னால் ஃபர்லாக வாஜிபாக அது அமையுமா? இப்ப ஃபர்லாக வாஜிபாக அமையும் என்று சொன்னால் அந்த கடனை பிள்ளைகள் அடைக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவிகளாக போய் நிற்பார்கள். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ரிதல்லாஹி ஃபி ரிதல் வாலிதைன் வசஹத்துல்லாஹி ஃபி சஹத்திஹிமா. பெற்றோருடைய திருப்தியில் தான் அல்லாஹுடைய திருப்தி இருக்கிறது, பெற்றோருடைய கோபத்தில் தான் அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது. அல்லாஹுக்கு அடுத்ததாக நன்றி பாராட்டப்பட வேண்டியவர்கள் பெற்றோர். பெற்றோருக்கு நாம் எவ்வளவுதான் செய்தாலும் நாம் பெற்றோருக்கு பூரணமாக நன்றி பாராட்டியவர்களாக ஆக மாட்டோம். இப்போ பெற்றோருக்கு கடன் இருக்கிறது என்றால் அதை பிள்ளைகள் நிவர்த்தி செய்வது பிள்ளைகளுடைய தார்மீக பொறுப்பாகும். என்றால் தார்மீக பொறுப்பு என்று ஏன் சொல்லுகிறேன் என்றால், பிள்ளைகள் பெற்றோருடைய கடனை அடைப்பது அவர்களுக்கு ஃபர்லு கிடையாது. அதனாலதான் தார்மீக பொறுப்பு என்று சொன்னேன். கடன் என்பது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஒருவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆரம்ப கட்டத்திலே, இஸ்லாமிய அரசின் ஆரம்ப கட்டத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா கொண்டு வரப்பட்டால் கேட்பார்கள், இவருக்கு கடன் இருக்கிறதா என்று. சஹாபாக்கள் ஆம் யா ரசூலல்லாஹ், இவருக்கு கடன் இருக்கிறது என்று சொன்னால் விசாரிப்பார்கள், இந்த கடனை தள்ளுபடி செய்கிறீர்களா அல்லது யாராவது பொறுப்பெடுக்கிறீர்களா என்று கேட்பார்கள். தள்ளுபடி செய்யப்பட்டால் அல்லது பொறுப்பெடுக்கப்பட்டால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நிறைவேற்றுவார்கள். யாரும் கடனை தள்ளுபடி செய்யவில்லை, யாரும் பொறுப்பெடுக்கவும் இல்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் விடுவார்கள், நீங்கள் யாராவது தொழுவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் கடன் என்பது அப்படி ஒரு பாரதூரமான விஷயம். அல்லாஹ் கடன்களிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்ப நம்முடைய பெற்றோருக்கு கடன் இருக்கிறது என்று சொன்னால் பிள்ளைகள் பெற்றோரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் அந்த கடனை அவர்களுடைய தார்மீக பொறுப்பாகும், பிர்ருல் வாலிதைனிலே அது வரும். ஆனால் பெற்றோருடைய கடனை அடைப்பது ஃபர்லு அல்ல. இமாம் இப்னு குதாமா ரஹ்மஹுல்லா உட்பட பல அறிஞர்கள் இந்த விஷயத்தை தெளிவாகவே பேசுகிறார்கள்.
பெற்றோருடைய கடன்களை அடைப்பது பிள்ளைகளுக்கு ஃபர்து கிடையாது. இதன் ரிசல்ட் என்னன்னு கேட்டால், வாப்பா மூத்தாயிட்டார் என்று சொன்னால் மகனை வந்து யாரும் சட்ட ரீதியாக சிரமப்படுத்த முடியாது. ஆனால் தந்தை மூத்தாகிறார், தந்தைக்கு கடன் இருக்கிறது, சொத்துக்களையும் விட்டு விட்டு போகிறார் என்று சொன்னால் முதலிலே கடனைத்தான் அடைக்க வேண்டும். அவர் விட்டு சென்ற சொத்திலிருந்து கடனைத்தான் அடைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எனவே பெற்றோருடைய கடன்களை அடைப்பது பிள்ளைகளுக்கு ஃபர்தா என்று கேட்டால் ஃபர்து இல்லை. இதனுடைய ரெண்டு விஷயம் என்ன? உலகத்தில் யாரும் போய் இஸ்லாமிய நீதிமன்றமாக இருந்தால் இன்னாருடைய பிள்ளை, இன்னார் எனக்கு பணம் தர வேண்டும், எனவே அவருடைய பிள்ளைதான் இவர், எனவே இவர்தான் அதற்கு பொறுப்பு என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. இரண்டாவது விஷயம், சப்போஸ் அந்த பிள்ளை பெற்றோருடைய கடனை கட்டவில்லை, அடைக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அந்த பிள்ளை குற்றவாளியாக வந்து நிற்கவும் மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் மிக முக்கியமான ஒரு அம்சமாகும்.